அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கல்பனா. எனக்கு தற்போது முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. நான் காஞ்சிபுரம் பல்லவர்மேடு பகுதியில் கஞ்சா வியாபாரம் செய்து வருகிறேன். என்னுடைய கணவர் இறந்து சில வருடங்கள் ஆகிறது. நான் தற்போது விதவையாக வாழ்ந்து வருகிறேன். என்னிடம் கஞ்சா வாங்குவதற்காக காஞ்சிபுரம் ஓரிக்கை அன்னை சத்யாதாஸ் நகரை சேர்ந்த நவீன், வயது இருபத்தி ரெண்டு என்பவர் அடிக்கடி வந்து செல்வார். நவீனுக்கு சிறு வயதிலேயே திருமணமாகிவிட்டது. அவனை விட மூன்று வயது அதிகமான ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரி பாக்கத்தை சேர்ந்த பிரியா என்ற இருபத்தைந்து வயது பெண்ணை தான் அவன் திருமணமும் செய்து கொண்டான். அந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் பிறந்த கொஞ்ச நாளிலேயே அந்த குழந்தையும் இறந்துவிட்டது. ஒரு நாள் நவீன் என்னிடம் கஞ்சா வாங்குவதற்காக ஸ்பாட்டுக்கு வந்திருந்தான். ஆனால் அந்த சமயத்தில் என்னிடம் கஞ்சா எல்லாமே விற்று தீர்ந்துவிட்டது. நான் என்னிடம் கஞ்சா இல்லை, நாளை வா என நவீனிடம் சொன்னேன். அப்போது அவனோ எனக்கு இன்றே கஞ்சா வேணும் என கேட்டான். அப்படியென்றால் என்னுடைய வீட்டில் இருக்கிறது, என்னுடைய வீட்டிற்கு வா, நான் எடுத்து தருகிறேன் என நவீனை நான் என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அப்போது வீட்டிலிருந்த கஞ்சாவை நான் அவனிடம் எடுத்து கொடுத்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டில் யாரும் இல்லாததாலும் நான் ஒரு விதவை என்பதாலும் நவீன் என்னிடம் தவறாக நடக்க முயற்சி செய்தான். அவன் என்னை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றான். ஆரம்பத்தில் நான் அவனை எதிர்த்து போராடினேன். ஆனால் நான் கணவனை பிரிந்த ஏக்கத்தில் இருந்த காரணத்துக்காக எனக்கு உடல் தேவையும் ஏற்பட்டதால் வேறு வழி இல்லாமல் நானும் நவீனுக்கு அதன் பிறகு ஒத்துழைப்பும் கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். அதன் பிறகு நவீன் என்னுடன் உல்லாசம் அனுபவித்துவிட்டு சென்றான். அது எனக்கு பிடித்தும் இருந்தது. இருபத்தி ரெண்டு வயது பையனுடன் நான் தொடர்பு வைத்துக் கொள்ளவும் முடிவு செய்தேன். அதன் பிறகு என்னிடம் கஞ்சா வாங்குவதற்கு எப்போதெல்லாம் நவீன் வருகிறானோ அப்போதெல்லாம் அவனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து அவனுடன் உல்லாசமாக இருப்பதையே நான் வழக்கமாக வைத்திருந்தேன். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் நவீனுடைய உடல் தேவை எனக்கு தினமும் தேவைப்பட்டது. அதனால் நீ என்னுடனே இங்கே தங்கிவிடு, என்னுடைய வீட்டிலேயே நீ இரு என நான் கூறினேன். என் நானும் அப்போது நான் இலவசமாக அவனுக்கு கஞ்சா கொடுக்கிறேன் எனவும் கூறினேன். அவனுக்கும் கஞ்சா மீது கஞ்சா தேவைப்படுவதால் என்னுடனே இருக்க சம்மதமும் தெரிவித்தான். அதனால் அவனுடைய மனைவியை பிரிந்து அவனும் வந்துவிட்டான். இதனால் அவருடைய மனைவியான பிரியா நவீனுடன் அடிக்கடி சண்டையும் போட்டு வந்தாள். அவனை எங்கே பார்த்தாலும் கூட நடு ரோட்டில் வைத்து அவனை கண்டமேனிக்கு அசிங்க அசிங்கமாக திட்டியும் வந்தாள். கணவனை வாழ்ந்து வந்த பிரியாவுக்கு அதன் பிறகு காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு அவனுடன் ஒன்றாக வாழவும் ஆரம்பித்தாள். அந்த வெங்கடேசனுக்கும் கஞ்சா பிடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அவன் அதனை தன்னுடைய காதலியான பிரியாவுக்கும் கற்றுக் கொடுத்தான். வெங்கடேசன் மூலமாக பிரியா கஞ்சா பழக்கம், போதை பழக்கம், மது பழக்கம் உள்ளிட்ட கெட்ட பழக்கங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதற்கும் அடிமையானார். அதற்கு நிறைய பணம் தேவைப்பட்டதால் அதற்கும் வெங்கடேசனே ஏற்பாடு செய்தான். வெங்கடேசன் ஜோதி என்ற பெண் பாலியல் தரகர்கிட்டம் அடிக்கடி செல்வது வழக்கம். அப்போது அவன் எனக்கு பணம் தேவைப்படுகிறது, எனக்கு தெரிந்த ஒரு பெண் இருக்கிறாள், அவளும் பாலியல் தொழிலில் ஈடுபடுவாள் என பிரியாவை ஜோதிக்கு அறிமுகம் செய்து வைத்தான்.
அதன் பிறகு ஜோதி பிரியாவை பல இடங்களுக்கு அழைத்து சென்று பல பேருக்கு விருந்தாக்கி அவளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்தாள். இருபத்தைந்து வயது பெண் என்பதால் நிறைய கஸ்டமர்கள் பிரியாவை தேடி வரவும் ஆரம்பித்தனர். இதனால் பிரியாவுக்கு அதிகமான பணமும் கிடைத்தது. அதனால் அவள் தினமும் கஞ்சா, மதுபோதை உள்ளிட்ட தீய பழக்கங்களுக்கு அடிமையும் ஆனாள். மறுபுறம் இங்கு நானும் நவீனும் உல்லாச வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு கஞ்சா வியாபாரம் செய்து வந்து கொண்டிருந்தோம். நாட்கள் செல்ல செல்ல பிரியா என்னுடைய கா என்னுடைய காதலனான நவீனை எங்காவது பார்த்தாலும் கூட அவளுக்கு கோபம் அதிகமாகும். உன்னால் தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. நீ அவளுடன் நீ கஞ்சா வியாபாரியான கல்பனாவுடன் ஓடிப்போனதால் தான் நான் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டேன் என அடிக்கடி சொல்லியே அவனை கண்டமேனிக்கு திட்டவும் ஆரம்பித்தாள். ஒரு கட்டத்தில் பிரியாவின் கோபம் எங்கள் என் மீதும் என் எங்களுடைய தொழில் மீதும் திரும்பியது. அதனால் பிரியா ஒரு நாள் நாங்கள் எங்கு வியாபாரம் செய்வோமோ அந்த ஸ்பாட்டை போலீசாரிடம் சொல்லிவிட்டார். இதனால் போலீசார் என்னையும் என்னுடைய தம்பியையும் கைது செய்து எங்களை சிறையில் அடைத்தனர். எங்களை காட்டி குடித்த பிரியாவை பழி வாங்க வேண்டும் என நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஒரு வழியாக எங்களுக்கு ஜாமீனும் கிடைத்தது. அதன் பிறகு ஜாமீனில் நாங்கள் வெளியே வந்தோம். நாங்கள் வெளியே வந்ததும் நவீனிடம், உன்னுடைய மனைவிதான் நாங்கள் எங்களுடைய ஸ்பாட்டை காட்டி கொடுத்து விட்டால் இதனால் எங்களுடைய வியாபாரமே ப வியாபாரம் செய்யவே முடியாமல் போய்விட்டது. அதனால் வேறு எங்கு நாங்கள் வியாபாரம் செய்தாலும் அதையும் உன்னுடைய மனைவி காட்டி கொடுத்து விடுவாள். அவள் என்னுடைய தொழிலுக்கு இடையூறாக இருக்கிறாள். நம்முடைய வாழ்க்கைக்கும் அடிக்கடி இடைஞ்சலை ஏற்படுத்துகிறாள். உன்னையும் கண்ட இடங்களிலெல்லாம் கண்டமேனிக்கு அசிங்க அசிங்கமாக வாய்க்கு வந்தபடி திட்டுகிறாள். அதனால் அவளுடைய கதையை முடித்துவிட வேண்டும். அவளை சமாதான பேசுவதாக அவளை அழைத்து வா என கூறினேன். அதற்கு நவீனும் ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு பிரியாவை நவீன் அழைத்து வந்தான். நாங்கள் சமாதானம் பேசுவதாக சொல்லி பிரியாவை வரவழைத்தோம். அப்போது நான், நவீன், பிரியா மூன்று பேருமே மதுவும் அருந்தினோம். அதன் பிறகு கஞ்சாவும் அடித்தோம். அந்த சமயத்தில் பிரியாவுக்கு மது போதை அதிகமானது. இதனை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பிரியா அணிந்து வந்த சுடிதாருடைய துப்பட்டாவாலேயே அவளை கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க நாங்கள் கொலையும் செய்தோம். அவளை கொலை செய்வதற்கு முன்பு எங்களை போலீசிடம் காட்டி கொடுத்ததால் அவளை நாங்கள் சித்திரவதையும் செய்தோம். போதும் போதும் என்ற அளவுக்கு நாங்கள் சித்திரவதை செய்த பிறகுதான் அவளை துடிக்க துடிக்க நான் அவளை கொலையும் செய்தேன். அதன் பிறகு கொலை செய்யப்பட்ட பிரியாவின் உடலை அப்புறப்படுத்த நாங்கள் முடிவு செய்தோம். அன்று இரவோடு இரவாகவே யாருக்கும் தெரியாமல் பிரியாவை நவீனும் நானும் சேர்ந்து இருசக்கர வாகனத்திலேயே வைத்து கொண்டு காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ பெரம்பத்தூர் வல்லம் வடக்கால் சிப்காட் பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு காலியான நிலத்தில் பிரியாவின் உடலை வீசிவிட்டு சென்று வந்துவிட்டோம். அதன் பிறகு மறுநாள் காலை ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே தச தரசாபுரம் கிராமத்தில் அடையாளம் தெரியாத ஒரு இளம்பெண்ணின் சடலம் கிடப்பதாக ஸ்ரீபெரும்புத்தூர் காவல்துறையினருக்கு தகவலும் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக ஸ்ரீபெரும்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தீவிர விசாரணையும் மேற்கொண்டனர். மேலும் உடற்கூறு ஆய்வில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதனை இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் பிரியா வெங்கடேசன் என்பவருடன் வாழ்ந்து வந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு வெங்கடேசனை போலீசார் கைதும் செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவன் ஜோதியை கை காட்டினான். ஜோதி பாலியல் புரோக்கராக இருக்கிறாள். அவள்தான் என்னுடைய காதலியான பிரியாவை அடிக்கடி பல இடங்களுக்கு அழைத்து செல்வார். ஆனால் நான் எக்காரணத்தை கொண்டையும் பிரியாவை கொலை செய்யவில்லை. இதற்கு ஜோதி தான் ஏதாவது சதி திட்டம் தீட்டி பிரியாவை கொலை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் ஜோதியிடம் விசாரித்தால் உங்களுக்கு உண்மை எல்லாம் தெரிய வரும் என வெங்கடேசன் ஜோதியை கை காட்டினார். அதன் பிறகு ஜோதியிடம் ஜோதியை கைது செய்து போலீசார் விசாரணையும் செய்தனர். அப்போது ஜோதியோ, பிரியாவுடைய கொலைக்கும் எனக்கும் எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை. நான் பிரியாவை கொலை செய்ய அவசியமும் இல்லை. எனக்கு எனக்கு பிரியாவை போல பல பேர் எனக்கு தெரியும். அதனால் பிரியாவை வைத்து என் பொழப்பு இல்லை. நான் பிரியா இல்லாவிட்டால் கூட வேறு யாரை வைத்தாவது இந்த தரகர் தொழிலை நான் செய்து விடுவேன். அதனால் நான் பிரியாவை கொலை செய்யவில்லை என அவளும் வாக்குமூலம் கொடுத்தார். இதனால் போலீசாருக்கு இந்த பிரியாவின் கொலையில் வெங்கடேசனும் மற்றும் ஜோதியும் காரணம் இல்லை என்பது தெரிய வந்தது. அதன் பிறகுதான் பிரியாவுடைய வாழ்க்கையை பற்றி போலீசார் விசாரிக்க செய்ய பிரியாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவனை பிரிந்து வாழ்ந்ததை தெரிந்து அவருடைய கணவனான நவீனிடம் விசாரணை செய்ய முற்பட்டனர். அதன் பிறகுதான் நவீனுடைய செல்போனை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்யும் போதுதான் சம்பவத்தன்று, அதாவது கொலை செய்ய அன்று நவீன் பிரியாவுக்கு போன் செய்திருந்தது தெரிய வந்தது. இதனால் போலீசார் நவீனை அழைத்து வந்து காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக நவீன் பதில் சொன்னான். ஆனால் அதன் பிறகு போலீசார் செல்போன் ஆதாரங்கள் உள்ளிட்ட பல ஆதாரங்களை காட்டி அவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொள்ள வேறு வழியில்லாமல் நவீனும் ஒப்புக்கொண்டான். எங்களுடைய கஞ்சா வியாபாரத்தை காட்டி கொடுத்ததாலும் எங்களுடைய கள்ளக்காதலுக்கு என் மனைவி இடையூறாக இருப்பதாலும் என்னை பார்க்கும் இடங்களெல்லாம் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி திட்டியதாலும் கோபத்தில் நான் என்னுடைய காதலியான கல்பனாவுடன் சேர்ந்து பிரியாவை கொலை செய்து கொலை செய்து விட்டேன் எனவும் அவனுடைய உடலை நாற்பது கிலோமீட்டர் எடுத்து சென்று தூரத்தில் வீசிவிட்டு வந்துவிட்டேன் எனவும் வாக்குமூலம் அளித்தான். இதை கேட்டு போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு போலீசார் வழக்கு பதிவு செய்து கல்பனாவனை என்னை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். நவீன் மற்றும் கல்பனாவை போலீசார் விசாரித்த போதுதான் இது தொழில் போட்டி மற்றும் முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்ததை நாங்கள் ஒப்புக்கொண்டதால் வழக்கு போலீசார் இதனை வழக்க வழக்காக பதிவு செய்து எங்கள் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொலை வழக்காக பதிவு செய்து எங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.